இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட தலையங்கம் விரதம். விரதம் என்று சொன்னால் எங்களோட முன்னோர்கள் ஏன் என்ன விதத்தில் இந்த விரதத்தை உருவாக்கியிருக்கணும், அது எந்த விதத்தில் எங்களுக்கு உபயோகமாக இருக்குங்கிறத பற்றி நாங்கள் சும்மா மேலோட்டமாக பார்ப்போம். விரதம் எங்களுடைய உடல் அமைப்பையும் மன அமைப்பையும் மாற்றி அமைக்கிறதுக்கு, ஏனென்று சொன்னால் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் ஒரே மாதிரியான செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். சாப்பிட்றதுன்னு சொன்னால் ஒரே மாதிரியாக விடிய ஒரு சாப்பாடு, பகல் அதே போல் ஒரு விதமான சாப்பாடு, இரவு அதே போல் வேலைகள் விடியல ஒரு வேலை, பின்ன பகல் ஒரு வேலை, பின்னேரத்தில் ஒரு வேலை என்று எதையுமே அந்த செய்ததையே திரும்ப திரும்ப நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ செய்ததையே திரும்ப திரும்ப செய்ய வைக்க எங்களுடைய மனமும் உடலும் அந்த ஒரு விஷயத்துக்கு பழக்கப்பட்டு போகுது. அப்போ பழக்கப்பட்டு போகிறதால எங்களோட உடல் எங்களை அறியாமல், மனமும் எங்களை அறியாமல் அதுக்கு அந்த செயலுக்கு அடிமையாகுது. இந்த நிலையிலிருந்து நாங்கள் வெளியில் வர வரோம்னு சொன்னால் மன மாற்றமும் உடல் மாற்றமும் ஏற்பட வேணும். அப்போ அதை நாங்கள் உடைக்கிறதுக்கான வழிகளை, மன அமைப்புகளை உடைக்கிறதுக்கான வழிகளை விரதம் என்ற முறையில் இவை பல விதத்தில் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறோம். பல விதமான விரதங்களை கொடுத்திருக்கிறோம். ஒரு நாள் முழுக்க சாப்பிடாமல் இருக்கிறது, ஒரு வேளை மட்டும் சாப்பிடாமல் இருக்கிறது, கதைக்காமல் இருக்கிறது, நித்திர கொள்ளாமல் இருக்கிறது என்று சொல்லி எங்களுடைய உடல் அமைப்பையும் மன அமைப்பையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பேட்டர்ன் என்று சொல்றது அமைப்பு, ஒரு ஒழுங்கான ஒரு அமைப்பிலேயே போய் கொண்டிருப்போம். இதை பிரேக் பண்ணி வேற ஒரு நிலைக்கு நாங்கள் வர வேணும். இதை மாற்றி மாற்றி நாங்கள் அமைக்கிறதுக்காகத்தான் இந்த விரத அமைப்புகளும் வந்தது. இதில் முதல் எங்களுடைய புலன் அடக்கம் வரும். இப்போ சாப்பிட்றோம்னு சொன்னால் அந்த டைமுக்கு சாப்பிட்டு கொண்டிருக்கிறதுனால பசின்றது வந்து கொண்டிருக்கும். அப்போ இதை நாங்கள் பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்டா, சில விரதங்கள் இருக்கைக்க மனம் அதில் அடங்கி, ஓகே நாங்கள் இந்த விரதம் இருக்கிறோம், ஆகையினால இன்றைக்கு நாங்கள் இதை செய்யக்கூடாது என்று சொல்லி அதை பிரேக் பண்ணுறோம். பிரேக் பண்ணி அந்த புலன் அடக்கத்துக்கு வாரம். என்னடா அந்த டைமுக்கு இதை நாங்கள் சாப்பிட்டு பழகிறதுனால அதுக்கு அடிமையாகி நிற்கிறதுனால அதுலேருந்து வெளியில் எடுத்து கொண்டு வரதுக்கு இந்த புலனை ஒரு அடக்கத்துக்கு கொண்டு வரோம், உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரோம். அதே போல் மனம் மாற்றமடையுது. முதல் ஆரம்பத்தில் நீங்கள் உங்களுடைய முயற்சினால இந்த விரதங்களை தொடர்ந்து செய்து கொண்டு வருவீங்க. பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இது மனதில் படிஞ்சு நீங்கள் உங்களோட விருப்பம் போல எந்த நேரத்துக்கும் இதை மாற்றி கொள்ளக்கூடிய அமைப்புக்கு அது மனதில் தானாக பதிகிறதுனால நீங்கள் பல விரதங்கள் என்னென்ன செய்து கொண்டு வரீங்களோ இதை நீங்கள் நினைச்ச நேரத்துக்கு உங்களுடைய உடல் அமைப்புக்கும் மன அமைப்புக்கும் தகுந்த மாதிரி மாற்றி கொள்ளலாம். இது எப்போ உங்களுக்கு தெரிய வரும் உதவும் என்று சொன்னால், நீங்கள் ஆன்மீக பாதையில் சிறந்த முறையில் முன்னேறி கொண்டு வரைக்க இந்த பழக்கங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதுக்காகத்தான் விரத முறைகளை அவை ஆரம்பத்திலேருந்து உங்களுக்கு பல விதமாக கொடுத்திருக்கணும். நீங்கள் முக்தி நிலையை அடைய வரும்போது இப்படியான அனுபவங்கள், விரதங்கள் இருந்த அனுபவங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். பல விதத்தில் உங்களோட மனதை கட்டுப்படுத்துறதுக்கும், தியானத்தில் உச்ச நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கும், சமாதி நிலைக்கு நீங்கள் அடையிறதுக்கும், இப்படி ஒன்றொன்றுக்கும் இந்த அனுபவங்கள், அந்த விரதம் என்ற முறையில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட அனுபவங்கள் உறுதுணையாக இருந்து உங்களை மேல் நோக்கி செல்றதுக்கு உதவி செய்யும். இந்த விரதத்தை பற்றி பல விதமான விரதங்கள் இருக்குது. ஒன்றொன்றுக்கும் பல பல காரணங்கள் இருக்குது. அதை மோர் டீட்டெயிலாக நாங்கள் வந்து அடுத்த கிளிப்பில் பார்ப்போம். ஓம்.